Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு சூப்பர் டூப்பரான பிரேஸ்லெட்டோட வந்திருக்கேன். இது ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இருக்கிறவங்களுக்கும் ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷனாக இருக்குது, வாழ்க்கையில் ஏதோ ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே இருக்குது, என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லும்போதும் நீங்கள் அணிந்து கொள்ளக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா jasper mookaite. ஜாஸ்பர்னாலே ஒரு ரெட்டிஷ் ஷேடில் வரும். இது jasper mookaite ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் ரெட்டு, அதில் ஒரு பீச் கலர் எல்லாம் கலந்து வரும். இந்த jasper mookaite வந்து சிப்ஸ் ஃபார்மேட்டில் கொண்டு வந்திருக்கோம். இந்த சிப்ஸ் ஃபார்மேட்டில் ஏன்னா சிப்ஸ் ஃபார்மேட்டுக்கு வந்து குச்சி குச்சியாக அந்த போக்கி போக்கியாக இருக்கிறதுக்கு அப்போ அப்போ பாயிண்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பாயிண்டர்ஸ் வந்து கெட்ட விஷயங்களை உடைக்கிறதுக்கும் நல்ல விஷயங்களை ஈர்க்கிறதுக்கும் ரொம்ப உகந்ததாக இருக்கும். So jasper mookaite chips bracelet. இப்போ நீங்கள் ஆன்மீகத்தில் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணணும், இல்லைங்க எனக்கு ஆன்மீக ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது பெரும் அளவில் உதவும். நிறைய மெடிடேஷன் பண்ணுறவங்களுக்கும் சரி, அப்படியே மைண்டு பிபி இதிலெல்லாம் போய் என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியலங்க, வ மனசில் ஆயிரம் போகுது, ஃபோக்கஸ் பண்ண முடியல, ஏன்னா எனக்கு மைண்டில் பத்தாயிரம் திங்ஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Jasper mookaite.